வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். வந்தது 8:30க்கு தாங்க வந்தோம். 8:30க்கு கொஞ்ச நேரத்துல நான் அந்த அங்கே எடுத்த கோயில் எடுத்த வீடியோ எடிட் பண்ணிட்டு வர்றதுக்குள்ள வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டாங்க. இங்க பாருங்க, சாதம் வடிச்சு வச்சாச்சு. இது என்னது? முட்டைக்கோஸ் பொரியல் வச்சிருக்கிறாங்க. இதுல டீ வச்சுட்டாங்க. இது என்னன்னு பார்ப்போம். ஓ, முட்டை குழம்பு வச்சுட்டாங்க. சோயாபீன் பொரிச்சுட்டாங்க. ஏ அப்பா, ஓவர் ஸ்மார்ட்பா, ஓவர் ஸ்மார்ட். அதுலயும் பாத்தீங்கன்னா துணி இதோ இங்க பாருங்க, வெள்ளாவி வச்சுத்தான் வெளுத்தாங்கலாங்கிற மாதிரி வெள்ளாவி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க துணி துவைக்கிறதுலயே எத்தனை டைப் இங்க பாருங்க. அங்க இருந்து கொண்டுட்டு வந்த துணியெல்லாம் ஒரு ஒரு லோடு இருக்குதுங்க. ஒரு பேக் நினைச்சு நம்ம ஊருக்கு போயிருந்தோம்னா கண்டிப்பா அங்கேயே துவைச்சிருப்போம். இது நம்ம அங்கே வேற ரூம்ல தங்கினனால ஒரு பேக் நிறைச்சு துணி. இதுலயும் இவங்க வெள்ளைய தனியா, கலரை தனியா, பழசு தனியா, புதுசு தனியா இப்படி துவைக்கிறாங்க. இங்க ஓடுற ஓட்டத்தை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. டேய் அப்பு, அப்பு ஹாய் சொல்றா அப்பு எல்லாத்துக்கும். இங்க பாத்தீங்கன்னா இங்க இருங்க, இது நம்ம தலைவர் பெரியவர் நிதின்னு போட்டு போட்டு வச்சிருந்த துணி இப்பதான் ஓடுது. இன்னைக்கு பொழுதுக்கு எப்படிமா துணி துவைக்க தான் நேரம் சரியா இருக்குமா? எப்படிமா இன்னைக்கு பொழுதுக்கு துணி துவைக்க தான் நேரம் சரியா இருக்குமா?
இல்ல, வழுக்குது மழைங்கிறனால.
உளுந்துராத உளுந்துராத உளுந்துராத.
காயறதுக்கு எப்படி ஒரு வாரம் ஆயிருங்க.
அல்ல காயறதுக்கு போடுற கொடிக்கயிறு பத்துமா கொண்டு வந்த துணிக்கெல்லாம்?
அல்ல துணி ஏகப்பட்ட துணி கிடக்கு. அங்க போய் 3 நாளா கிடந்த வெளிச்சம் தெரியாது.
வெளிச்சம் தெரியுது.
வாங்க. ஆ,
அங்கே வெளிச்சம்லாம் தெரிஞ்சிச்சு.
தெரிஞ்சு
ஆமா, நல்லாத்தையும் தெரிஞ்சிச்சு, நல்லாத்தையும் தெரியுது.
தெரிஞ்சா?
ம்
அதாவது இந்த பேண்ட்ல வந்து இதுல போட்டாலும் சரிப்பட்டு வர முடியும். நிதினு கூட அவ்வளவு செடி இல்லாம நீட்டா இருப்பான்.
ம்
இப்படி செடி போற இடத்துல அப்படி தூக்கி பிடிச்சிட்டு நடப்பான். ஆனா அந்த சின்னவன் இருக்கானே, அவன் என்ன பண்ணுவான், அம்மா எதுக்கு இருக்கு, அம்மா கையை எதுக்கு இருக்குன்ட்டு வேணுக்கணமே நடப்பேன் அழுக்காக்குறதுக்கு. அதை மட்டும் அவனும் சரி, பெரிய அவரை பெத்தவரும் சரி, இவங்கெல்லாம் கண்டுக்கிறதே கிடையாது.
கண்டிப்பா பாருங்க, இப்ப கண்டுக்கிறதே கிடையாது. நம்ம என்ன பண்ணி வச்சிருக்கிறோம்? வெள்ளை வேஷ்டி. நான் என்னங்க கீழே உரசிக்கிட்டேங்க நடக்கிறேன் வெள்ளை வேஷ்டி எல்லாம்.
வெள்ளை வேஷ்டியே கிடையாது. அந்த பேண்ட் எல்லாம் அநியாயத்துக்கு,
ஏய், நான் கொஞ்சம் லைட்டா மடக்கி தாம்மா வச்சிருப்பேன் என்னைக்குமே. அதை முதல்ல தெரிஞ்சுக்க.
அந்த பேண்ட் அநியாயத்துக்கு அழுக்கு. அதை அப்புறம் ப்ரஷ் போட்டு அதை துவைச்சேன்.
ம்
நிதினுட்டு இதுல துவைக்குது. இன்னும் சேலையெல்லாம் கிடக்கு. அத்தை ஊருக்கு போறதுக்கு முன்னாடி பேக் பண்றது ஒரு கஷ்டம்.
கஷ்டம்,
ஊருக்கு போயிட்டு வந்தது அதை பேக் பண்ணி போனதை வெள்ளாவி வைக்கிறது ரொம்ப கஷ்டம் கஷ்டம்.
ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால வெள்ளாவி வைக்கும் போது புருஷங்களை கூப்பிட்டு சல்லியம் பண்றது அதுக்கு மேல கஷ்டம்.
இப்ப நீங்க என்னத்த வந்து இங்க தாக்கிவிட்டீங்க? அன்னைக்கு மஞ்ச பூசாம விட்டுட்டே வந்தது.
இங்க
மஞ்ச பூசிருந்தனும்.
இங்க நான் சொல்ற கேளு, நீங்க வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறியே அப்படின்றத நான் மட்டும் தெரிஞ்சா பத்தாது, உலகம் தெரியணுன்றதுக்காகத்தான் நான் வீடியோ எடுத்துட்டு வந்து வச்சுக்கிட்டு இருக்கேன். ஓகேவா?
எல்லாரும் எல்லார் வீட்லயும் இதே நிலைமை தான். என்னங்க, பொண்ணுங்களா பிறந்தா எல்லாருக்கும் எல்லார் வீட்லயும் நிலைமை.
ம் ம்
ஆம்பளை பிள்ளையில பிறந்தா நம்மளும் சட்டையை உதறி அவுத்து போட்டுக்கிட்டு உக்காந்துருக்கலாம் ஆயா. நம்ம என்ன செய்ய, நம்ம பொம்பளை பிள்ளைகளா பிறந்துட்டோமே.
ஏய், இந்த மாதிரி நீங்க பொம்பளை பிள்ளையா பிறந்தாலும் உச்சி குடுமையை பிடிச்சிட்டு ஆட்டுறீங்க பாருங்க.
அதனாலதான் குடுமையே நீங்க வளர்க்கறது இல்ல, பொசுக்கு பொசுக்குன்னு போய் வெட்டிக்கிட்டு வந்துடுறீங்க.
சரிம்மா சரிம்மா சரிம்மா.
என்னங்க? அப்புறம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஆமா ஆமா ஆமா.
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கியே நம்புவோம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டுருப்பீங்க நம்புவோம். கேரளா வந்து கேரளா வீட்டுல நீங்க வீடியோ போடுங்க, அதுதான் எங்களுக்கு ரொம்ப திருப்தியா இருக்குன்னு சொன்னீங்க. ஆனா நம்ம கேரளா வீட்டுல வீடியோ போடுறத விட ஊரை பக்கத்து போற வீடியோவுக்கு தான் வேகமா போகுது. புதுசா போயிருக்காங்களே, என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளை மட்டுமே பார்த்து போர் அடிச்சவங்களுக்கு புதுசா பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும் பாருங்க. அதனால ஊருக்கு போகும்போது ஊர்ல நடக்கிறத நம்ம வீடியோ எடுத்து போட்டோம். இன்னைக்கு நம்ம கேரளா மண்ணுக்கு வந்துட்டா கேரளாவில் நடக்கிறத போட்டு தானே ஆகணும்.
கண்டிப்பா போட்டுதான்.
ஆனா
அதனால இங்க வந்த உடனே இங்க ஒரு சஸ்பென்ஸ் இருந்துச்சு. அது என்ன ஏதுன்றதையும் நம்ம வீடியோல சொல்லிடுவோம் கண்டிப்பா.
ஆமா, கண்டிப்பா சொல்றோம்.
கண்டிப்பா சொல்றோம். ஓகேவா?
என்னது எனக்கு தெரியும்.
அது இருந்துச்சு, அது என்னன்னு நான் சொல்றேன். ஓகேவா?
சொல்றாராங்க, சொல்றாராம்.
ஆமா, நான் சொல்றேன், நான் சொல்றேன்.
இது எப்படி இருக்கு இந்த சுடியெல்லாம்? ஐயோ பேண்ட் ஏசி விடுது.
நல்லா தேமா இருக்குது சுடி. ஏமா கை இல்லாத சுடிதாரம்மா இது?
இது பேசுன்னு காத்தோட்டமா காத்தோட்டமா இருக்கட்டும் விட்டுருக்கேன். ஏங்க 150ங்க, 150 ரூபாங்க.
150 ரூபா, 163 ரூபா.
163ஆ?
ஆமா,
150 தான். ரெண்டெண்ணா 300 ரூபா.
ரெண்டுன்னா 323 ரூபா.
அப்படியோ?
ம் ம் மீஷோவில் வாங்கினதுங்க.
சரிங்க, அவர் தானே புக் பண்ணி தந்தாரு, அவர் தானே வாங்கி மீஷோவில் வாங்கி கொடுத்தாரு.
ம்
சாதா வீட்டுக்கு போட்டுக்கலாம், வெளியில
டாப்பு மட்டும்தாங்க, கீழே இருக்க பேண்ட் நான் வேற வாங்கி கொடுத்தேன்.
பேண்ட் ஏற்கனவே இருந்தது தானே, சுருட்டி இருக்குன்னுலாம் நினைக்காதீங்க. இப்ப துவைச்சு விட்டனால சுருட்டி போட்டிருக்கேன். இந்த பேண்ட் வேற வாங்கினதுங்க.
ம் ம்
இது மட்டும் இந்த டாப்பும் இன்னொரு டாப்பும் 300 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறதால நாங்கள் ஊருக்கு போயிருந்தப்ப வந்துச்சு. வீட்டுக்கு ரஃப் யூஸ்க்கு போட்டுக்கலாம் பாருங்க. இதே மெத்தடில் நான் நிறைய வச்சிருக்கேன். அது 150 ரூபா 200 ரூபா அப்படி இருக்கிறனால. ஓகேங்களா?
Okay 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 okay.
எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க. கை கொஞ்சம் இறக்கல என்ன யோசிக்காதீங்க. இந்த இங்க வெக்க இல்லை, நம்ம ஊர்ல ரொம்ப வெக்க, இங்க வெக்க இல்லை.
அப்போ கொஞ்சம் லூஸாக இருக்கட்டும்னு போட்டு வச்சுக்கிட்டீங்க என்ன?
இங்கெல்லாம் வெக்க கிடையாதுங்க, இங்க நல்லா குளிருங்க. சரி, நானும் துவைச்சு துவைச்சு முடிச்சுட்டு நீங்களும் சாப்பிடுங்க.
ஓகே, ரைட் ரைட் ரைட்.
சரி உள்ள வாங்க.
உள்ள நல்ல சஸ்பென்ஸ் எடுக்கும்போது நான் உள்ள வர்றேன்.
அப்படியா?
ஆமா, சஸ்பென்ஸ் இருக்குது. நீ வந்தீங்கன்னா நான் இப்போ சஸ்பென்ஸ் உடச்சிட்டு விட்டுறலாம்.
சரி போங்க.
வாங்க. சவுண்டை குறைப்பா. என்னம்மா அப்படி விரிச்சு வச்சிருக்கிற? என்ன கடை தொடங்க போறியா? பெட்டி கடை எதுவும் தொடங்க போறியா?
இது எல்லாமே நம்ம திருநெல்வேலிக்கு போனப்ப திருநெல்வேலி உறவுகள் நமக்கு தன்ன தின்பண்டங்க.
ம். இதுல இருந்து என்ன தெரிஞ்சு வச்சு சரியான தின்னி பண்டாரங்கடா.
சரியான திண்ணி
உங்களை பார்த்தாலே தெரியுதுடா நீங்க தின்னி பண்டாரங்கன்னு. அதனாலதான் உங்களை பார்த்தோன்னே எல்லாம் தீனி வாங்கி கொடுத்தேன்னு இருக்காதீங்க. இதெல்லாம் வந்து நம்ம உறவுகளுடைய அன்புங்க. கண்டிப்பா நாங்க வந்து இதை வந்து தீனியா பார்க்கல. இது வந்து இருமா தீனிங்க.
ட்ரெயின்ல லாஸ்டா நான் ஒண்ணு சொல்லணும்னு நினைக்கிறேன்.
அது வந்து இவங்க இதை வந்து நாங்க தின்பண்டமா பார்க்கல, எங்க உறவுகள் எங்க மேல வச்சிருக்கிற அன்பா தான் நாங்க பாக்குறோம். ஓகேங்களா?
ட்ரெயின்ல நம்மளுக்கு முன்னாடி டிராவல் பண்ணிக்கிட்டு இருந்தா நம்ம பெட்டியில அம்மாவும் பிள்ளையும். அவங்க என்ன பண்ணா அப்புறம் ஒன்னா தான் டிராவல் பண்ணோம். நாங்க வர்ற வரைக்கும் 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே நாங்க இறங்கிட்டோம். அவங்க ஒரு 1.5 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் இறங்க போறாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நாங்க அங்க உட்காந்துருக்கையில நம்ம உறவுகள் கொடுத்ததுல எல்லாத்தையும் கொஞ்சம் உடச்சு தின்னுக்கிட்டே இருந்தோமா. அப்ப நாங்க ஷேர் பண்ணி தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அவங்க லாஸ்ட் நேரத்தை என்னால இறங்கி ஒண்ணுமே வாங்கி கொடுக்க முடியலையே, நான் வாங்கி வச்சிருந்த பொருளை தர்றேன் அப்படின்னு சொல்லி கொடுத்ததுதான் இந்த ஹார்ட்.
2-3 இதெல்லாம் ரெண்டு லேஸ் எல்லாம் இருந்துச்சு, நாங்க தின்னுட்டோம் வண்டியில் ட்ரெயின்ல வரும்போது.
இல்ல இந்த பாருங்க, இது இந்த கடலை மிட்டாய் பாக்ஸ். இதெல்லாம் எதுக்கு இப்படி இப்படி கொடுக்குறாங்களே இவங்க, என்னடா நீ உங்களை பார்த்தாலே கொடுக்கணும்னு தோணுதா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்க அன்பை எப்படியாவது நம்ம கிட்ட வெளிப்படுத்துறாங்க.
வெளிப்படுத்தணும் அந்த ஒண்ணுதான்.
மத்தபடி நாங்க குடுங்க குடுங்க குடுங்கன்னு யார்கிட்டையுமே இது நாள் வரைக்கும் எந்த ஒரு பொருளுமே கேட்டதில்லை. அவங்களுக்கு பிடிச்சி நமக்கு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு பிடிச்சி கொடுக்கறதுக்கு ஒரு மனசு வேணும், ஓகேங்களா?
ஏங்க இப்ப நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், இப்ப யாரா இருந்தாலும், இப்ப நான் போய் என் தங்கச்சிக்கோ எங்க அக்காவுக்கோ எங்க அம்மாவுக்கோ என் தம்பிக்கோ தங்கைக்கோ எங்க அண்ணனுக்கோ இவங்களுக்கு எல்லாத்துக்கும் இப்ப நான் போய் வாங்கி கொடுக்கும்போது அவங்க வந்து அதை உரிமையோட நானும் வாங்கி கொடுக்குறேன், அவங்களும் அதை வாங்கிக்கிறாங்க. ஓகேங்களா? அந்த ஒரு எண்ணத்துலதான் நம்ம தம்பியை பார்த்த மாதிரி, நம்ம தங்கச்சியை பார்த்த மாதிரி, நம்ம மகளை பார்த்த மாதிரி, நம்ம மகனை பார்த்த மாதிரி, நம்ம அண்ணனை கூட பிறந்த அண்ணனை பார்த்தா நம்ம வீட்டுக்கு வந்தாக்க நம்ம என்ன செய்வோம், அப்படி ஒரு நினப்புலதான் இது எல்லாமே எங்களுக்கு எல்லாருமே வந்து கொண்டு வந்து கொடுத்தது. அதுவும் பிரகதியும் கூட வந்ததுனால சின்ன பையன் கூட வந்திருக்கிறானே அப்படின்னு என்ன வா அப்படின்னு என்ன ஓடுற அந்த மாதிரி வாங்கி கொடுத்தது தாங்க. ஓகேவா? இவ்வளவு வாங்கி கொடுத்தது இது இருக்குது. ஓகேவா? இது நாங்க சுமந்துகிட்டு வந்ததுங்க. இன்னொரு சஸ்பென்ஸ் ஒண்ணு இருந்துச்சு, என்னன்னு கேட்டீங்களாக்கும்.
இதுல நான் ஒரு பால்கோவா கவர் வந்து நம்ம ஆரிஸ்காவுக்கு கொடுத்து விட்டேன். அவங்க ஆரிஸ்காவுக்கு பிள்ளைங்களுக்கு கொடுக்க சொல்லி கொடுத்து விட்டேன். திருப்பி இது
என்னடா அப்படி கொண்டு வர?
பாத்தீங்கன்னா அல்வா அரை அரை கிலோ 2 பாக்ஸ் வேற வந்திருக்கு. இது வந்து நான் இந்த அரை கிலோ பாக்ஸையும் சரி, இந்த அரை கிலோ பாக்ஸையும் சரி பக்கத்து வீட்டுக்கு கொடுக்க போறேன். இந்த அரை கிலோவும் அது கூட நமக்கு என்னென்ன ஸ்வீட் வந்திருக்கோ அது எல்லாத்தையுமே எடுத்து வைப்பேன். ஒரு தட்டில் எடுத்து வச்சு இந்த வீட்டுக்கு. அதே மாதிரி எல்லா ஸ்வீட்லையும் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்தையும் எடுத்து வச்சு இந்த ஸ்வீட்டையும் எடுத்து வச்சு பால் அவ சேச்சி வீட்டுக்கும் கொடுப்பேன். கண்டிப்பா இவங்க 2 பேருக்கும் நான் கொடுக்காம எந்த நீங்க எனக்கு தந்தாலும் சரி, நாங்க வாங்கிட்டு வந்தாலும் சரி, என்ன முத்து இப்போ ஒரு டவுனுக்கு போய் ஒரு உளுந்தனா உள்ளி வடை வாங்கிட்டு வந்தாலும் சரி, சேச்சிக்கு எல்லாம் கண்டிப்பா கொடுத்துருவோம்.
ஆமா, புள்ளியோட வாங்கிட்டேன்.
அதே மாதிரி அவங்க வீட்டுல என்ன நடந்தாலும் சரி கொடுப்பாங்க. அது இன்னைக்கு
அவங்க வீட்டுல எங்கிட்டு போயிட்டு வந்தா, அதாவது அவங்க மருமக வீட்டுக்கு போயிட்டு இருந்தாலும் வெளியில போயிட்டு இருந்தாலும் அவங்க ஏதாச்சும் ஒண்ணு வாங்கிட்டு வந்தா கூட அவங்களும் கூப்பிட்டு சாந்தா இருந்தா அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க.
ஒரு கருவேப்பிலை ஒடிச்சுக்கிட்டு வந்தா கூட அவங்க பக்கத்துல இந்த வீடா இருக்கட்டும் அந்த வீடா இருக்கட்டும் ரெண்டு என்னை கூப்பிட்டு கொடுத்துருவாங்க.
சரி சரி, கூப்பிட்டு கொடுத்துருவாங்க.
காரணம் என்னன்னா, நானும் அப்படித்தான் ஒரு இரும்பு சம்பளம் பெசலா கொண்டு வந்தா கூட நான் கொடுத்துருவேன். அது இந்த இன்னைக்கு நேற்று கொடுக்கலங்க. இந்த வீட்டுக்கு வந்து இப்போ 4வது வருஷம் நடக்குது. இந்த 4 வருஷமா நடந்துகிட்டு இருக்க ஒரு
வியாபாரத்துக்கு நாங்க போனோம் அப்படின்னு கேட்டாக்க, நாங்க வியாபாரத்துக்கு போன இடத்துல ஒரு கீரை பறிச்சாலும் சரி, கண்டிப்பா இந்த சுத்தில இருக்க அந்த 3 வீட்டையும் யோசிச்சுதான் சாந்தா செய்வாங்க. கீரை பறிச்சாக்க நான் சரி, ஏன் இம்புட்டு கீரை இருக்கு, ஏ நமக்கு மட்டும் இல்லைங்க, சேச்சிக்கு வேணும், இந்த சேச்சிக்கு வேணும், சுரேஷ் வீட்டுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் பறிப்பாங்க. ஒரு கத்திரிக்காய் பறிச்சாலும் சரி, ஏதாச்சும் பூசணிக்காய் பறிச்சாலும் சரி, என்ன பறிச்சாலும் அதுல ஒரு கீத்து. சக்கை வாங்கினாலும் நாங்க வாங்கி திங்கிறதுல அதுல ஒரு 4 பீஸ் எடுத்து அவங்களுக்கு வச்சிருந்தோம். அந்த மாதிரி தான் நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம். ஓகேவா? சரி, நாங்க சஸ்பென்ஸ் சஸ்பென்ஸ் சொன்ன என்னன்னு கேட்டீங்களாக்கும், அங்க இருந்து எங்களால செமந்துக்கிட்டு வர முடியாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அங்க உள்ள நம்ம உறவுகள் சுமன் அவர் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, அங்க இருந்தே பார்சல் பண்ணி அனுப்பி வச்சிருக்கிறாரு. இதுல உள்ள என்ன இருக்குதுன்னு தெரியல. நம்ம செமந்துகிட்டு போக வேண்டாமேன்னு பார்சல் பண்ணி கொரியர் வந்திருக்குதுங்க.
ஏன்னா ஏற்கனவே நமக்கு திங்ஸ் வருதுன்னு அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சு போச்சு போல இருக்கு. இதுக்கு போனாலும் பாவம் செமந்துகிட்டு வர மாட்டாங்க.
இவங்க பாவம் இங்க இருந்து எப்படி செமப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அனுப்பி வச்சிருக்காங்க. அவங்க என்ன அனுப்பி வச்சிருக்காங்கன்னு உங்களோட சேர்ந்து பிரிக்கிறேன். எங்கிட்ட கொண்டாங்க, நான் எடுக்கிறேன்.
ஓ, நான் எடுக்கிறேன் நீங்க பிரிங்க அப்படிங்கிறீங்களா?
நான் எடுக்கிறேன், நீங்க பிரிங்க. என்னங்க முகமெல்லாம் எப்படி வந்த உடனே நல்லா 1/4 லிட்டர் எண்ணெயை தலைக்கு தேய்ச்சிட்டேங்க.
ரைட் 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 ரைட்.
முகத்துல பார்த்தாவே தெரியுமே என்ன வடியுமே.
இன்னைக்கு ஆமா, இன்னைக்கு தேவை அடிக்குது நம்ம முகத்துல என்ன.
நமக்கு நமக்கு என்ன இல்லாத தலை செட் ஆகாது. ஓகேங்களா? நான் அங்கிட்டு காமிக்கிறேன். எப்படி உழவு போடுவாங்க?
கொலவ போட தெரியல, நீ எல்லாம் என்ன இருந்து வந்திருக்கிற
அப்படியா?
அப்படி.
நீ குழவை போடியா பிரகதி? குழவை போடு.
உழு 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 உழுன்னு போட்டுருக்கான்.
உழு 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 உழுவா. அண்டாக்கா கஷம் அபுர்கா என்ன குஷம் திறந்துடு சீஷே.
ஏய், நீ சம்பந்தம் இல்லாம ஏதாச்சும் பேசாத. ஏய், இதுவும் சாப்பாடு தாம்மா. பிரியாணி வாங்கி அனுப்பிட்டாங்களான்னு தெரியலையே.
ஊசி போயிரும், இல்லைன்னா அதே அனுப்பிடுவாங்க. நம்ம ஆளுங்க கண்டிப்பா ஊசி போயிருவேங்கிறதுக்காக அதை அனுப்பலை. இது என்னது?
முறுக்கு
எடுத்து ஓப்பன் பண்ணுங்க,
முறுக்குதாம்மா,
பிரிச்சிருங்க. கிளிங்க ஒரு கிளி கையை கொடுத்து.
முறுக்கு உடச்சு வச்சு அப்படியே கவருக்குள்ள இல்லை. ஆனா ஐயோ, நல்ல எண்ணெய் முறுக்குங்க. நம்ம ஊர் முறுக்குங்க. முறுக்கு பாத்துங்க, அதாங்க
அதானே எனக்கு முறுக்கு அனுப்பலைன்னா அவங்கள நொறுக்கிடுவேன்னு தெரிஞ்சு வச்சு, அதனால என்னை முறுக்கு அனுப்பி ஆக மொத்தம் ஊருக்கே தெரிஞ்சு வச்சு.
லட்டு.
ஒன்றுன்னா மேலே ஒசத்தி காமிங்க, அப்பத்தி தெரியும். பிரிங்க. பல்லுல கையில கிளிடி.
அது என்னையா இருக்குதுமா கவரு?
இது என்னது? மைசூர் பாக்கா?
அதான் பாத்துடுறேன்.
மைசூர் பாக்.
மைசூர் பாக்கு,
சரி தே, மலேசியா போயிட்டு வந்தப்போ இப்படித்தே இருந்துச்சு. மலேசியா போயிட்டு வந்தப்போ டைனிங் டேபிள் நிறைஞ்சிருச்சு. சேச்சி வீடு சொன்னாங்க ஒரு வாரம் வச்சுட்டு சாந்தான்னு. ரெண்டு சேச்சி வீடு.
அல்வா.
அதுவும் அல்வாவா? ரைட்டு.
வாய் அங்கே இங்கே அந்த கடையில திருநெல்வேலி அல்வாக்கு ஃபேமஸ் தான் போல இருக்கு. இதுவும் அல்வா. இது என்ன அப்ப ரெண்டு அல்வா தானோ?
இல்லை, ஒன்று பால்கோவா இருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் இதாக தானே இருக்கும்.
ஏன்னா நமக்கு அம்மாவுக்கு கொடுத்ததும் பால்கோவா தான். கரெக்ட் தான், கரெக்ட் தான். ஏ சாதனை ஏங்க, இது பால்கோவாங்க, இது அல்வாங்க. எப்ப சரியான வெயிட்டா இருக்கு.
ஒவ்வொரு கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏங்க இம்புட்டெல்லாம் காசு போட்டு வாங்கி எங்களுக்கு அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க?
ஒவ்வொரு கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது 1 கிலோ இருக்கும், இது 1 கிலோ கூட இருக்கும், இது 1 கிலோ, இது 1 கிலோ கூட இருக்கும். வெயிட்டா இருக்குது, தூக்க முடியல.
ரைட் ரைட்டு.
இங்க இருங்க, என்ன மணக்க மணக்க இங்க வந்துருக்கு.
அப்போ
நல்லா மணமா இருக்குதுங்க.
இது பால்கோவா வந்து எவ்வளோ நாள் வச்சு சாப்பிட்லாம் நீங்கள் எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரிட்ஜில் வைக்கலாமான்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா இவ்வளோ பால்கோவாய் ஒரே நாளில் எந்தாலும் தின்னு தீர்க்க முடியாது. ஸோ ஒரு மாதமெல்லாம் வச்சு திங்கலாமா, ஒன்றும் ஆகாதான்னு.
ஏ, இவ்வளவு பால்கோவானாக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட வேண்டியது இது.
சேச்சிக்கு எந்த கொடுக்குறதுக்கு எடுத்து வச்சிருக்கேன்ல. அதுவும் இல்லாமல் ஆரிஸ்காவுக்கும் நான் கொடுத்து விட்ருக்கேன்.
ஓ, அது எடுத்து வச்சு ஆமா, ஆரிஸ்காக்கும் கொடுத்து விட்டுருக்குறோங்க நம்ம.
ஆரிஸ்காவுக்கும் அம்மா கொடுத்ததுல ஒரு கவர் நான் கொடுத்து விட்ருக்கேன். சரி, எல்லாம் பார்ப்போம். எல்லாருக்கும் கொடுத்தது போக நமக்கு இருந்தாலும் கொஞ்சம் பால்கோவா பேலன்ஸ் ஆகும். அந்த உங்க அதாவது இப்போ வந்து இப்போ பிரித்த பார்சலில் உள்ளது எல்லாம் பேலன்ஸ் ஆகும். அது எல்லாம் நீங்கள் தான் சாப்பிட்ணும். பாக்கி எல்லாம் நான் அங்கிட்டு இங்கிட்டு கொடுத்துருவேன். சரிங்களா? நானும் நமக்கு எடுத்துக்குவேன்.
ஓகேவா? நமக்கு எடுக்கிறதுக்கு கொடுத்துருவாங்க.
அதாவது வாங்கி கொடுத்தவங்க எல்லாரும் அங்கிட்டு இங்கிட்டு கொடுத்துட்டு நீங்கள் சாப்பிடாம இருந்துடாதீங்கக்கான்னு ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க. பகிர்ந்து தின்னா வயிறு நிறையும்னு ஒரு சொல்லு இருக்கு.
மனசும் நிறையும் கண்டிப்பா.
ஆமாம், மனசும் நிறையும்.
ஓகேவா? சரி,
அதனால நீங்கள் கொடுத்த பொருள் திருநெல்வேலியிலேருந்து எங்களை நினச்சி நீங்கள் வாங்கியிருப்பீங்க. அந்த பொருளெல்லாம் பக்கத்து வீட்டுக்கு சேரணும்னு தான் உங்கள் கையிலேருந்தே நானும் வாங்கினேன்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகேங்களா?
அதாவது நம்ம இங்க இருந்து ஒரு ஊருக்கு போறோம், அந்த ஊர்ல என்ன ஃபேமஸோ அதை கொடுத்து ஒரு மரியாதை பண்றதுன்றது நம்மளுடைய தமிழர்களுடைய பண்பாடு தான்.
ரொம்ப நன்றி,
அது ஒரு அதை வந்து எங்களுக்காக செஞ்ச எல்லா உறவுகளுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஓகேவா?
நன்றி. இப்போ நான் இதில் எடுத்து வச்சிடுறேன் எல்லாருக்கும் ஒன்று ஒன்று. நீங்கள் எப்படி எங்கிட்ட எடுத்துருங்கண்ணே.
Okay okay okay
அப்புறம் இன்னொன்று, நான் கொடுக்கும்போது நான் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லியே கொடுக்க மாட்டேங்க. கண்டிப்பாக நம்ம உறவுகள் நமக்கு கொடுத்தது அதை நீங்களும் சாப்பிடுங்கன்னு சொல்லி தான் கொடுப்பேன். ஓகேங்களா?
okay okay
okay,
right, கிளம்பிட்டியாச்சா?
நான் கொண்டே கொடுக்குறேன்.
சேச்சி இல்லையே, சேச்சி வந்துட்டு தானே கொடுக்க முடியும்.
சேச்சி நம்ம வீட்டில் சேச்சி இன்னும் ஹைதராபாத்துக்கு போனவங்க வரல. இந்த சேச்சி வீட்டு இருப்பாங்க, கூப்பிட்றேன், நீங்களும் வாங்க.
ஐயோ, ஏன் நம்ப மாட்டாங்கன்னு கூப்பிடுறேங்கிறியா?
அப்படியெல்லாம் கிடையாது.
ம் ம் ம்
அவங்க முகத்துல ஒரு எக்ஸ்பிரஷனை நம்ம உறவுகளும் பார்க்கட்டும். இங்க இருந்து சீக்கிரட்டா காமிங்க. பாவம் அவங்க என்ன என்னடா கொடுக்குறதா இருக்கிறாங்களா நினைச்சிருவாங்க.
அப்படின்னு நினைச்சிருவாங்க. அதை நீ கூப்பிடு, கொடுத்துரு. அது கொடுப்போம்ன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும்ல.
நாம கொடுத்தோம்னா காமிக்கவே தேவையில்ல. சேச்சி சேச்சி എത്തിയേച്ചി. ഇന്ന് രാവിലെ 8:30-ക്ക്. ഇന്ന് രാവിലെ 8:30-ക്ക് വന്ന്
கொடுக்கறத வீடியோ எடுக்கிறேன்னு நினைப்பாங்க. வேண்டாங்க, நான் அங்கிட்டு வந்துட்டேன். என்ன அவங்க பார்த்தாங்கன்னா ஒரு கொடுக்கறத பார்த்தா நம்ம வீடியோ எடுக்கிறோமே அப்படின்னு நினைச்சிருவாங்க. அதனால நான் அங்கிட்டு வந்துட்டேன்.
நம்மள அவளை வந்துட்டு
கொடுத்துட்டியா?
விட்டாச்சு.
குத்தாச்சு குத்தாச்சு குத்தாச்சு. ஓகே ஓகே.
அது சொல்ல கை ரொம்ப லூஸா இருக்கும் போலயே, புடிச்சடிக்கணும். எனக்கு வெள்ளாவி வைக்கிறது நினைச்சு
ஐயோ, இவளுக்கு சிந்தனை எல்லாம் வெள்ளாய் வைக்கிறதுல இருக்கு. வெள்ளாய் வைக்க வேண்டியதுதான், அப்புறம் என்ன பண்றது?
அதே கொஞ்சம் மறுநாள் இழுத்து போட்டு செய்யலாம். எனக்கு என்னமோ அன்னன்னைக்கே செஞ்சாதான் மனசுக்கு கொஞ்சம்
இதை அப்படியே கிளீன் பண்ணி கொடியில காஞ்சிச்சுன்னா அதே மாதிரிதாங்க உங்க அப்பாவும். அந்த துணி எல்லாம் காஞ்சி கிஞ்சினாலும் அதை எடுத்து காய வச்சு எடுத்து வீட்டுக்குள்ள வச்சாத்தே அவரு திருப்தி ஆகுது.
ஒரு திருப்தி ஆகும்.
காயுதோ காயலையோ அது ரெண்டாவது பிரச்சனை, தூக்கி உள்ள வச்சிடணும். ஓகேவா?
சரி, ஓகே.
சரி, ஓகே. நம்ம கொடுத்த அந்த உறவுகளுக்கு அதுதான் சஸ்பென்ஸ்.
இதான் சஸ்பென்ஸா?
ஏமா இது சஸ்பென்ஸ் இல்லையா? அப்புறம் இங்க பாருங்க, நம்ம உறவுகள் இங்க திருநெல்வேலியில இவ்வளவு உறவுகள் இருப்பாங்கன்னு கண்டிப்பா நாங்க எதிர்பார்க்கவே இல்லை.
ரைட்டு.
மலேசியால போனப்ப அதுதான்மா நான் பேக்கரிக்காக சொல்ல வரல, என்ன சொல்றேன்னு காதுல வாங்கு.
திருநெல்வேலியில மட்டும் கிடையாது, மலேசியா போனப்ப இந்த மாதிரி பேக்கரி நிறைஞ்சு போச்சு.
திருநெல்வேலியா இருக்கட்டும் எங்கேயா இருக்கட்டும், நம்ம அதாவது ஒரு நம்ம வந்து அந்த ஊருக்கு போறோம்னு போறோம், அங்கே இவ்வளவு மக்கள் நம்மளை தெரிஞ்சவங்க இருப்பாங்கன்னு எங்களுக்கு உண்மையிலே தெரியாது. எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊர்ல நம்மளை தேடி அலைகடல் என்ன திரண்டு வாரீர் அப்படிங்கிற மாதிரி வந்துடுறாங்க. ரொம்ப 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 அது எங்களுக்கு உண்மையிலே பெருமை, கண்டிப்பா ரொம்ப பெருமையா இருந்துச்சு. பிரகதியே ஒரு வார்த்தை சொல்லிக்கிட்டே இருந்தான் ரொம்ப நேரமா. எல்லாரும் இந்த கோயில்ல எல்லாம் நம்ம இங்க பார்த்திருப்பீங்க வீடியோவை. கோயில்ல நிறைய பேர் வந்து வந்து அந்த மாதிரி பார்க்கும்போது அவன் சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டாக்க, இது என்ன பண்றீங்க, உங்ககிட்ட என்ன இருக்குது, என்ன உங்ககிட்ட வந்து இப்படி பாத்துக்கிட்டு இருக்கிறாங்கன்ற மாதிரி அவன் கேட்டான். அது வந்து கன்ஃபார்மா நாங்க வந்து அளவு கடந்த அன்பை உங்க மேலேயும் வச்சிருக்கிறோம். அதை விட பெருங்கடல் அளவு கொண்ட அன்பை நீங்க எங்க மேல வச்சிருக்கீங்கன்றதுதான் நிதர்சனமான உண்மை.
அதே மாதிரி பிள்ளைங்க எல்லாம் ரெண்டு பேருமே, நிதினையுமே நிறைய பேர் கேட்டீங்க.
ஓகேவா?
நிதின் 1-2 சீனுக்கு வந்தாலும் அவனும் நல்லா மனசுல பதிஞ்சுட்டான், அவங்க மனசுல இடம் பிடிச்சிட்டாங்கிறது நிஜமான ஒரு வார்த்தையா போச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா.
பிரகதியை மாமியார் வேஷத்திலே அதிகமா பதிஞ்சிட்டாருங்கிறது 100% உண்மை. பிரகதியை சொன்னது எல்லாருமே சூப்பரா நடிச்சிருந்தப்பா, ஏன் இப்ப நடிக்க மாட்டேங்கிற, நல்லா பேசுவில்ல, ஏன் பேச மாட்டேங்கிற அப்படின்னு. பிள்ளைங்க வளரும் போது கொஞ்சம் வெக்கம் வந்துருது இல்லைங்க. சின்ன பிள்ளையா இருக்கும்போது நடிச்சிருவாங்க, அப்புறம் வெக்கம் வந்துருது, மத்தபடி ஒண்ணும் கிடையாது. அவனோட நடிப்பை பாராட்டினாங்க, ஓகேங்களா? அந்த ரோலை கொடுத்தப்ப நல்லா நடிச்சிருக்காப்புல. அதுவும் இல்லாம இப்ப இடையில இடையில சின்ன சின்ன ரோல் நடிச்சிருந்தப்ப சூப்பரா நடிச்சிருந்தாப்புல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ பிள்ளைங்க நடிக்க வந்துச்சுன்னா அவங்க அப்பா மாதிரி நடிச்சிருவாங்க, வரத்தா யோசனையா பண்ணுவாங்க. என்ன?
ஆமா ஆமா. சரி ரைட், நாங்களும் வயநாட்டுக்கு வந்துட்டோம், வந்து இந்த வேலைகளை பாக்குறோம். ஓகேவா? நாங்க என்ன அங்க என்னெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம், அங்க என்னெல்லாம் நாங்க எங்களுக்கு சந்தோஷமா இருந்துச்சுன்றத அங்க இருந்தப்பவும் நாங்க வீடியோவை எடுத்து போட்டு உங்களுக்கு தெரிவிச்சிட்டோம். வந்தும் இந்த இது எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட காட்டணும்ன்றது எங்களுடைய ஆசை, காட்டிட்டோம். ஓகேவா?
இன்னொரு ட்ரிப்பு இருக்கு நமக்கு. அது இப்ப இல்ல, எப்படி எங்களுக்கு என்ன டேட்டு தெரியல, அது தெரியும் போது நாங்க சொல்றோம், ஓகேங்களா? அது என்ன டேட்டுன்னு என் புருஷனே முழிக்கிறாரு. நம்ம எப்படி சொல்றது, நமக்கு ஒரு போஸ்ட் எல்லாம் போட வேண்டிய ஒரு விசேஷம் இருக்கு. அது என்ன விசேஷம் தான் எனக்கு சொல்ல தெரியல. எப்படி சொல்லுவாங்க?
என்ன போஸ்ட்?
அட இந்த இதுக்குதே,
இந்த கோயம்புத்தூருக்கு போட்டு போறது. அப்ப அது நம்ம போடுவோம். அது நம்ம போடும்போது அவங்களே தெரிஞ்சுக்குவாங்க. ஓகேவா? அது நம்ம கன்ஃபார்ம் ஆகாம எதையுமே நம்ம சொல்லக்கூடாது.
ஓகேங்களா?
ஓகேவா?
முழிக்கிற மொழியை பார்த்தா நம்ம திருட்டு மொழி மாதிரி இருக்குங்க.
இல்லம்மா, நீ என்னமோ நமக்கு ஒண்ணு போட வேண்டியிருக்கு, நமக்கு ஒண்ணு போட என்னத்த போட போறியோ, கொண்டு போய் கிணத்துல கொண்டு போய் போட போறியான்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். சரி ஓகேவா? சரி ஓகேங்க, பாருங்க, பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.